உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கணும், நினச்ச காரியம்லாம் நடக்கணும், தடைப்பட்ட காரியங்கள்லாம் நடந்துடணும், பண வரவு அதிகரிக்கணும், கடன்லாம் அடையணும், திருமணங்கள் நடக்கணும், புத்திரபாகியங்கள் குறை இருக்கிறவங்களுக்கு சரியாகணும், கோர்ட்டு வழக்கு பிரச்சனை தீரணும், சண்டை சச்சரவுகள் சரியாகணும், கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கணும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆகணும், உத்தியோக பலம், வேலை கிடைக்கணும், இல்லை நல்லா படிக்கணும், இப்படி எல்லா விதமான பிரச்சனையும் தீர்க்கக்கூடியதுக்கு தான் ஒரு பெரிய ப்ரோக்ராம் வச்சுருக்கிறோம். என்னென்னா, வரக்கூடிய 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மகாசிவராத்திரி ஆரம்பிக்குது. அன்றைக்கி தான் சிவராத்திரி. அன்னைக்கு இங்கே சிறப்பு யாக பூஜைகள்லாம் செய்கிறதா இருக்கிறோம். இதுதான் யாக குண்டம். இது யோனி குண்டம்னு வேறு. இதில் தான் அன்றைக்கி முழுக்க இறங்கும். 16 மணி நேரம் தொடர்ந்து யாகம் நடக்க போகுது. அது நம்மளுடைய கவலைகள் பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்காக நம்ம யாகம் பண்ண போகிறோம் சிவபெருமானை நோக்கி. சிவபெருமான் ஆதி சிவனாகி ஐஸ்வரேஸ்வரர். இந்த ஐஸ்வரேஸ்வரருடைய படம் இதுதான். உங்கள் எல்லாருக்கும் பழைய நிறைய வாட்டி காட்டியிருக்கிறேன். இந்த படம் தான். வர்றவங்களே தான் சிவபெருமானுக்கு அபிஷேகம் அலங்காரம், வர்றவங்களே தான் யாகம். எனக்கு யாகம் செய்ய தெரியாதெல்லாம் சொல்லாதீங்க, ஒன்றும் கிடையாது. இது மாதிரி உட்காந்துங்க, சிவபெருமானுடைய பேரை சொல்லி நெய்யை விடுங்க போதும், வேறு எதுவுமே தேவை கிடையாது. சிவ பணம் பொருள் செல்வங்கள் தான் இந்த காலத்தில் தேவைப்படுது. அப்புறம் தான் மற்ற பிரச்சனைகள்லாம் அதிகமாக 60% பிரச்சனை பணம் பொருள் தான். அதுக்கப்புறம் தான் மீதி பிரச்சனைகள்லாம் வேறு வேறு பிரச்சனைகள் மனிதர்களுக்கு இருக்குது. அன்னைக்கு எல்லா பிரச்சனையும் நமக்கு தீரணும் அப்படின்றதுனால மகாசிவராத்திரி பூஜை செய்ய போகிறோம். வர்ற எல்லாருக்கும் ஐஸ்வரேஸ்வருடைய ஃபோட்டோ இலவசமாக நம்ம கொடுக்குறோம். உலகத்திலே காமாக்யா ஆலயம் எங்கே இருக்குன்னா அசாமில் இருக்குது. அசாமுக்கு அடுத்ததாக நம்ம தான் இங்கே வச்சுருக்கிறோம். சின்ன ஷெட்டு போட்டு காமாக்யா தேவி இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். காமாக்கியான்றது எப்பேற்பட்ட பெண் தெய்வம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். 51 சக்தி பீடத்தில் ஒரு பீடம் தான் காமாக்யா தேவி. அம்பாளுடைய பேரருளே பெரிய விஷயம்னு சொல்லுவோம் நம்ம. அது சிவபெருமானுடைய அனுகூலம்ங்கிறது அதை விட பெரிய விஷயம். இப்படி எல்லா அனுகூலத்தையும் வர மகாசிவராத்திரி பூஜையில் கலந்துக்கிற எல்லாருக்கும் கிடைக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கணும், நினச்ச காரியம்லாம் நடக்கணும், தடைப்பட்ட காரியங்கள்லாம் நடந்துடணும், பண வரவு அதிகரிக்கணும், கடன்லாம் அடையணும், திருமணங்கள் நடக்கணும், புத்திரபாகியங்கள் குறை இருக்கிறவங்களுக்கு சரியாகணும், கோர்ட்டு வழக்கு பிரச்சனை தீரணும், சண்டை சச்சரவுகள் சரியாகணும், கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கணும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆகணும், உத்தியோக பலம், வேலை கிடைக்கணும், இல்லை நல்லா படிக்கணும், இப்படி எல்லா விதமான பிரச்சனையும் தீர்க்கக்கூடியதுக்கு தான் ஒரு பெரிய ப்ரோக்ராம் வச்சுருக்கிறோம். என்னென்னா, வரக்கூடிய 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மகாசிவராத்திரி ஆரம்பிக்குது. அன்னைக்கு தான் சிவராத்திரி. அன்னைக்கு இங்கே சிறப்பு யாக பூஜைகள்லாம் செய்கிறதா இருக்கிறோம். இதுதான் யாக குண்டம். இது யோனி குண்டம்னு வேறு. இதில் தான் அன்னைக்கு முழுக்க இறங்கும். 16 மணி நேரம் தொடர்ந்து யாகம் நடக்க போகுது. அதாவது வெள்ளிக்கிழமை 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 2024 அன்னைக்கு காலையில் எல்லாம் தயாராகி 3 மணிக்கு யாகம் தொடங்க போகிறோம். சாயந்தரம் 3 மணிக்கு, ஏன்னா அன்றைக்கி பிரதோஷமும் இருக்குது. சாயந்தரம் 3 மணிக்கு யாகம் தொடங்கி மறுநாள் காலைல 7 மணி வரைக்கும் தொடர்ந்து யாகம். அதாவது சிவராத்திரி முழுக்க இரவு முழுக்க அக்னி எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். சிவமந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருக்க போகிறோம். இதுதான். இதுக்கப்புறம் சிவபெருமான் தாங்க பார்த்துருக்கேன், சிவனுடைய விக்கிரகம் இருக்குது. சிவபெருமானுக்கு அபிஷேகம் அலங்காரங்கள்லாம் அது ஒரு பக்கம் நடக்கும். இதெல்லாம் தொடர்ந்து நடந்திருக்கும். 16 மணி நேரம் யாகம். நம்மளுடைய கவலைகள் பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்காக நம்ம யாகம் பண்ண போகிறோம் சிவபெருமானை நோக்கி. சிவபெருமான் ஆதி சிவனாகி ஐஸ்வரேஸ்வரர். இந்த ஐஸ்வரேஸ்வரருடைய படம் இதுதான். உங்கள் எல்லாருக்கும் பழைய நிறைய வாட்டி காட்டியிருக்கிறேன். இந்த படம் தான் பணம் பொருள் செல்வத்தெல்லாம் வாரி வழங்கக்கூடிய சிவபெருமான். இந்த படம் அன்னைக்கு வர எல்லாருக்குமே இலவசமாக நம்ம தரோம். இந்த பூஜைக்கு வர எல்லாருக்குமே நம்ம இலவசமாக தரோம். ஏன் அப்படின்னா எல்லாருடைய பிரச்சனையும் பணம் தான் முக்கியம். அதுதான். மீதி மீதி வேறு வேறு பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதிகமாக பண பிரச்சனைகள் தான். அது சரியாகணும்னு சொல்லி தான் இந்த படம் தரோம். இதுக்கு தான் அன்னைக்கு ஹோமங்கள் 16 மணி நேரம் வந்து கலந்துங்க. நீங்கள் 3 மணிக்கே வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு 6 மணி 7 மணி 8 மணி 9 மணி கூட வந்து கலந்துக்கலாம். ஆனால் எப்போ வந்து கலந்துக்கிட்டாலும் பூஜை முடிகிற மறுநாள் காலையில் 6 மணிக்கு முடியுது இல்லையா, அது வரைக்கும் நீங்கள் இருக்கணும். நீங்கள் லேட்டாக கூட வாங்க, ஃபைனலில் இங்கே இருந்து தான் ஆகணும். அதனால் வந்துருங்க. அன்றைக்கி நைட்டெல்லாம் தேவைக்கு, அதாவது விரதம் இருந்து தான் நம்ம பூஜை செய்யணும். ஆனாலும் பசி தாங்க மாட்டீங்கன்னா அதுக்கு சின்ன சின்ன நம்ம இங்கே சிறு சிறு அன்னதானங்கள் மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். வாங்க, நம்மெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு பூஜைகளையும் தொடர்ந்து யாரும் பசியும் பட்டினியுமாக செய்யணும்னு அவசியம் இல்லை. சுகர் கிகர் இருக்கும் சில பேருக்கு, எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாதுன்றதுக்காக சிறு சிறு உணவுகள் ஏதாவது நம்ம சாப்பிட்டு அந்த பூஜைகளை தொடர்ந்து நைட்டு பூரா செய்வோம். சரி, இந்த பூஜை யாகங்கள்லாம் யார் செய்ய போகிறான்னா நீங்கள் தான் செய்ய போகிறீங்க. ஏன் அப்படின்னா நான் செய்யலை. அபிஷேகம் வர்றவங்களே தான் சிவபெருமானுக்கு அபிஷேகம் அலங்காரம், வர்றவங்களே தான் யாகம். எனக்கு யாகம் செய்ய தெரியாதெல்லாம் சொல்லாதீங்க, ஒன்றும் கிடையாது. இது மாதிரி உட்காந்துங்க, சிவபெருமானுடைய பேரை சொல்லி நெய்யை விடுங்க போதும், வேறு எதுவுமே தேவை கிடையாது. சிவசிவாயன்னு சொல்லி விடுங்க, இல்லைன்னா ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி விடுங்க, ஏதோ ஒன்று அவரை நினச்சிக்கின்னு விடுங்க. இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு இரவு முழுக்கும் பூஜைகள் செய்துக்கிட்டு இருப்போம். பணம் பொருள் செல்வங்கள் தான் இந்த காலத்தில் தேவைப்படுது. அப்புறம் தான் மற்ற பிரச்சனைகள்லாம் அதிகமாக 60% பிரச்சனை பணம் பொருள் தான். அதுக்கப்புறம் தான் மீதி பிரச்சனைகள்லாம் வேறு வேறு பிரச்சனைகள் மனிதர்களுக்கு இருக்குது. அன்னைக்கு எல்லா பிரச்சனையும் நமக்கு தீரணும் அப்படின்றதுனால மகாசிவராத்திரி பூஜை செய்ய போகிறோம். வர்ற எல்லாருக்கும் ஐஸ்வரேஸ்வருடைய ஃபோட்டோ இலவசமாக நம்ம கொடுக்குறோம். அன்னைக்கு பூரா பூஜைகளை செய்து பேரருள் பெறுங்க. இது எங்கே நடக்க போகுது அப்படின்னா சென்னையில் இருக்க இது நம்ம இடம், நம்ம kamakhya ஆலயம். இது உலகத்திலே kamakhya ஆலயம் எங்கே இருக்குன்னா அசாமில் இருக்குது. அசாமுக்கு அடுத்ததாக நம்ம தான் இங்கே வச்சுருக்கிறோம். சின்ன ஷெட்டு போட்டு காமாக்யா தேவி இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். காமாக்கியான்றது எப்பேற்பட்ட பெண் தெய்வம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். 51 சக்தி பீடத்தில் ஒரு பீடம் தான் காமாக்யா தேவி.
எங்கே இருக்குன்னா சென்னையில் வண்டலூர் ஜூ இருக்கு இல்லையா, வண்டலூர் ஜூக்கு பக்கத்தில் கேளம்பாக்கம் ரோட்டில் மாம்பாக்கம் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அதில் பனங்காட்டு பக்கத்தில் தான் நம்ம இந்த கோயில் வச்சுருக்கிறோம். காமாக்கியா தேவியோடைய ஆலயம் வேறு எங்கேயும் கிடையாது, நம்ம தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அம்பாளுடைய பேரருளே பெரிய விஷயம்னு சொல்லுவோம் நம்ம. அது சிவபெருமானுடைய அனுகூலம்ங்கிறது அதை விட பெரிய விஷயம். இப்படி எல்லா அனுகூலத்தையும் வர மகாசிவராத்திரி பூஜையில் கலந்துக்கிற எல்லாருக்கும் கிடைக்கும். அது போக இந்த படம் ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் இலவசமாக நம்ம தரோம். அது உங்கள் தான் முக்கியம். அது வர்ற அத்தனை பேருமே இலவசமாக நீங்கள் வாங்கிக்கலாம். வந்து கலந்துக்குங்க. மகாசிவராத்திரி பூஜையை இந்த வருட பூஜையை சிறப்பான பூஜையாக மாற்றிக்குங்க. பண கஷ்டம், பொருள் கஷ்டம், கோர்ட்டு வழக்கு கஷ்டங்கள், குடும்பத்தில் கஷ்டங்கள் அத்தனையும் தீர்க்கிறதுக்கு தான் 16 மணி நேரம் தொடர் மகா யாகம் எங்கேயும் கிடையாது, யாரும் பண்ணலை. 2004 19 வருஷம் முன்னாடி நான் பண்ணினேன். 108 மணி நேரம் யாகம்லாம் பண்ணினோம். அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி கண்டினியூவாக பண்ணுறதெல்லாம் நம்ம தான் அதிகமாக பண்ணுறோம் தொடர்ந்து. அதே மாதிரி அன்றைக்கி பண்ண போகிறோம். வந்து கலந்துங்க. மகாசிவராத்திரி சிவபெருமானுடைய பேரருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.